துலக ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம் திருவாக்கும் செய்கரமும் கைகுட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானவரும் ஆனிங்வத்தனை காதலால் கூப்புவரதம் கை இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது மாசி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம் பொதுவாகவே பன்னெண்டு மாதங்கள் உண்டு நமக்கு தெரியும் பன்னெண்டு மாதங்கள் உண்டு பன்னெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும் ஆனால் இந்த மாசிக்கு மட்டும் அதிகமான சிறப்புகள் கொண்ட மாதம் என்னென்னு கேட்டிங்கன்னா மாசி மாதம் வந்து பதினோராவது மாதமாக வருது அந்த மாதி மா மாசி மாதம் வந்து கும்ப வீடு மாசி மாதம் அப்படின்னா கும்ப வீட்டை தான் அது குறிக்கும் கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற காலத்துல நம்ம மாசி மாதம் சொல்கிறோம் அப்போ இந்த கும்பராசி அப்படிங்கிறது ஜோதிட தத்துவத்தின்படி சிர ராசி சிர ராசி அப்படிங்கிறது சிரம்ன்றது நிலையானது அப்படின்னு அர்த்தம் அப்படி கும்பராசின்றது சூரியன் பயணிக்கூடிய அந்த கும்பராசியில் பயணிக்கூடிய சிற மாதமான இந்த மாசி மாதத்துக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனியினுடைய சொந்த வீடு கும்ப வீடு அதாவது சனி ஆட்சி பலம் அடையக்கூடிய மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய வீடு அந்த கும்ப வீடு ஸோ அதனால தான் மாசி மாதத்துக்குன்னு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு சனி அப்படிங்கிறது பாரம்பரியமான விஷயங்களுக்கான கருத்து கொண்ட கிரகம் ஸோ இந்த மாசி மாதத்தில் என்ன அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான பழமையான வழிபாடுகள் ரொம்ப உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மாசி மாதத்துல தான் நடைபெறுது ஸோ அப்பேற்பட்ட ஏ ஏற்றம் கொண்ட மாதம் மாசி மாதம் ஸோ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிரராசி அப்படி நம்ம ஏற்கனவே சொன்னோம் சிரராசியில் சூரியன் பயணிக்கூடிய காலத்துக்கு பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பேர் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருபத்தேழு சுற்று கொடிமரத்தோடு பெருமாளையும் சேர்த்து சுற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி இருபத்தி ஏழு சுற்று ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் நேரம் ரோஜா பூ கம்பத்து அடி அதாவது கொடி கம்பத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூ இது மாதிரி வச்சுக்கணும் இந்த மாதிரி நீங்கள் அவங்க வேண்டுதலில் வச்சிங்க அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது நாமளும் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ அப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்துக்கான பலன்களை நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பார்ப்போம் மொத்தம் புதிந்த வார்த்தைகளை அதிகமாக கையாள்வதில் சிறந்த வல்லுநர்களான துளாராசி அன்பர்களே இரட்டை வார்த்தைகள் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா துலாம் வந்து தராசு தட்டு வீடு தராசு தட்டில் ரெண்டு எடை அந்த பாகம் இருக்கும் அப்போ எல்லாமே ரெண்டு ரெண்டு அப்படிங்கிறதுனா துலாத்தன்னுடைய தத்துவம் இரட்டை ரெண்டு அப்படின்னா துலாத்தினுடைய தத்துவம் அது துளாராசினுடைய தத்துவம் புதனுக்கு இரண்டுன்னு அர்த்தம் துளாராசிக்கு ராசிக்கு இரண்டுன்னு அர்த்தம் ஸோ எப்பவுமே ரெண்டு விதமாக தான் பேசுவாங்க எதனையும் சிக்கிக்காமல் பேசுவாங்க எந்த ஒரு நிலையிலையும் இரட்டைத்தன்மையை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவாங்க அதனால் இவங்களுக்கு பிரச்சனைகள் ரொம்ப குறைவாக தான் வரும் துளாராசிக்கு இப்போ வந்தாலும் ஏன்னா அந்தளவுக்கு தான் இவங்க நடத்துக்குவாங்க ரெண்டு விவாதமாகவே நடந்துக்குவாங்க இதெல்லாம் ஒரு பிடி கொடுக்காமல் பேசக்கூடிய ஆளுங்க துளாராசிக்காரங்க இவங்களுக்கு பேருமே பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இரட்டையாக தான் வரும் ரெண்டு பேர்கள் அந்த மாதிரி தான் வரும் இன்னும் ஆழம போகலாம் நம்ம இதோட குறைச்சிக்கும் இப்போ துளாராசிக்கு இந்த மாசி மாதம் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இதுதான் டாபிக் அப்போ இந்த துளாராசிக்கு மாசி மாதம் மாசி மாதத்துடைய கிரகநிலைகளை கொண்டு துளாராசிக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுறோம் இப்போ ராசிநாதனான சுக்ரன் துளாராசிக்கு ராசிநாதனான சுக்ரன் அவர் வந்து நாலாம் வீட்டில் கேந்திரத்தில் கேந்திரம் மாரி நிற்கிறாங்க துளாராசிக்கு கேந்திரம்னு சொல்லக்கூடிய நாலாம் வீட்டில் நிற்கிறாங்க இந்த கேந்திரத்தில் நிற்கக்கூடிய ராசிநாதனோட கூட யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டு ஏழு கூடிய மாரகாதிபதியான செவ்வாய் நிற்கிறாங்க துளாத்துக்கு செவ்வாய் ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் தான் மாரகாதிபதி ஏன்னா துலா லக்னம் சர லக்னம் அப்படின்னு பேர் சரத்துக்கு ரெண்டு ஏழு தான் மாரகம் சரி அடுத்து வேறு யார் கூட இருக்காங்க எட்டு கூடிய சுக்கரன் கூட இருக்காங்க ஒம்பது கூடிய புதன் கூட இருக்காங்க அப்போ யார் யார் புதன் சுக்ரன் செவ்வாய் இந்த மூணு காம்பினேஷனும் என்ன பாவக தொடர்பில் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ஏழு எட்டு ப்ளஸ் வந்து ஒம்பது பன்னெண்டு அப்படிங்கிற காம்பினேஷனில் வருது இது என்ன பலனை சொல்லுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும் ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்குது துளராசிக்கு அப்படிங்கிறது பட்ட வெளிச்சமாக சொல்லிடுச்சு ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டி என்ன விதமாக கிடைக்குது அந்த ப்ராப்பர்ட்டினால் நல்லதாக கெட்டதா அப்படிங்கிறத நம்ம இப்போ தான் அந்த கிரகநிலைகளினுடைய பாவங்களை கொண்டு தான் ஆய்வு செய்கிறோம் சரி அப்படி எப்படின்னா எட்டு கூடிய சுக்கரன் நாளில் இருக்கிறதுனால வரக்கூடிய ப்ராப்பர்ட்டினால ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி உழைக்காத சொத்து அப்படிங்கிறத சொல்லுது துளாராசிக்கு உழைக்காத சொத்து திடீர் சொத்து திடீர் அதிர்ஷ்டம் உயில் சொத்தாக கூட இருக்கலாம் உயில் சொத்து தான் எட்டாம் இடம் அப்போது உயில் சொத்து உழைக்காத ப்ராப்பர்ட்டி திடீர்னு வரக்கூடிய வருமானம் அடுத்தவங்களுடைய பொருள் நமக்கு உருத்தாகிறதுனால் எட்டாம் இடம்தான் அப்போ எட்டாம் இடத்துல அசுபமான கருத்துவங்கள் இருக்காங்கன்னா இந்த மாதிரி ப்ளஸ்ஸான கருத்துங்களும் நேர்மறையான கருத்துங்களும் உண்டு துளாராசியில் இது எட்டாம் வீட்டில் ஸோ அப்போ துளாராசிக்கு ஒரு சொத்து கிடைக்குது ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்குது ஒரு இடம் வாங்குறாங்க நல்ல உச்சம் பெற்ற செவ்வாய் அந்த செவ்வாய் ரெண்டு ஏழு கூடவர் ஸோ இது மனைவி வழி மூலமாக வரலாம் வரதட்சணையாக வரலாம் கிஃப்டாக வரலாம் மனைவி வாங்கி கொடுக்கலாம் ஸோ ரெண்டு ஏழுன்றப்போ மனைவி குடும்பத்து சொத்து அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் அல்லது குடும்பத்தின் பேரில் வாங்கக்கூடிய சொத்தாக இருக்கும் அந்த சொத்தில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ஒம்பது பணக்கூடைய புதன் சொல்கிறார் ஒன்பதாம் அதிபதி புதன் துளாராசி துலா லக்னத்துக்கு துளாராசிக்கு ஒம்போதுக்கும் அவர் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் வாங்கினார் நாளில் நிற்கிறார் அப்படின்னா வாங்கக்கூடிய சொத்துல ஒரு வில்லங்கம் ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை எழுத்து சம்மந்தப்பட்ட சிக்கல் கையொப்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத அழகாக இந்த புதன் சொல்லிக்கிட்டு இருக்கார் அப்போ புதன் காளி நிலம் அந்த காளி நிலத்துல எம்டி லேண்ட்ல பிரச்சனைகள் உண்டு வில்லங்கம் உண்டு வில்லங்க சொத்தை வாங்க போகிறீங்கன்னு சொல்கிறாங்க ஒரு வரியில சொல்லணும்னா வில்லங்க சொத்து கிடைக்கும் அது நல்லதா கெட்டதானா நல்லது தான் ஆனால் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த மூணு கிரகங்களுடைய தொடர்பு அப்படிங்கிறது அழகாக சொல்லுது ஸோ இதை தாண்டி அஞ்சாம் வீட்டை பார்த்தோம் அப்படின்னா அஞ்சில சனி அஞ்சு குடையவர் அஞ்சிலேயே அவர் கூட யாருக்கா பதினொன்று குடையை சூரியன் இருக்கார் அவர் பாதகாதிபதி அப்படின்ற பிளேஸ்மெண்ட்டில் அஞ்சாம் பாவத்தில் இருக்காங்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம் அஞ்சு குடவன் அஞ்சில் ஆட்சி பழம் பெற்றால் குலதெய்வ அருள் உண்டு அப்படின்னு அர்த்தம் குலதெய்வ அருள் உண்டு தான் அந்த குலதெய்வ அருளை நம்ம ஒளிமைப்படுத்தணும்ல அங்கே முள்ளூர ஒரு மறைமுகமான விஷயத்தையும் இந்த மாசி மாதம் சொல்லுது இந்த மாசி மாதத்தில் சில பிரச்சனைகள் துளா ரசிக்கு காட்டும் ஏன் காட்டுதுன்னா பாதகாதிபதி அஞ்சல குலதெய்வத்துக்கு உங்கள் மேலே ஒரு சின்ன வருத்தம் ஏற்படும் மாசி மாதத்தில் மட்டும் ஏன்னா மாசி மாதத்துக்குரிய கிரகமான சூரியன் அவர் இந்த துலாத்துக்கு பாதகாதிபதி அவர் அஞ்சில் வந்து நிற்கிறார் பாதகாதிபதி அஞ்சில் நின்றாலே குலதெய்வ கோபம் அப்படின்னு அர்த்தம் ஸோ அந்த கோபம் எதனால் வரும் அப்படின்னா நீங்கள் நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்கிறதுனால வரும் ஏன்னா சூரியன் தலைக்கணம் கொண்ட கிரகம் அப்படிங்கிறதுனால தான் பெரியவன் அப்படின்றதுனால செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாமடுறதுனால உங்களுக்கு பிரச்சனை வரும் ஸோ இந்த மாசி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கணும் குலதெய்வத்தை வழிப குறிப்பாக நல்ல முறையாக வழிபட்டுக்கணும் என்னன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வ அருள் இருக்குது அதை வலிமைப்படுத்திக்கணும் இந்த மாசி மாதத்தில் அது குறையும் அதை கூட்டிக்கணும் மாசி மாதத்துல தான் எல்லா குலதெய்வங்களுக்கான வழிபாடும் நடக்கும் குலதெய்வ வழிபாடுகள் குலதெய்வம்னாவே கிராமங்களில் இருக்கக்கூடிய கிராம தேவதைகள் தான் குலதெய்வங்கள்னு சொல்கிறோம் ஆனால் அது அப்படி இல்லை பெருந்தையும் சிறுதெய்வம்லாம் பிரிக்க முடியாது அப்படிப்பட்ட அந்த கிராம தெய்வங்களுக்கு எப்போ வழிபாடு நடக்கணும் மாசி தான் நடக்கும் அந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளானது குறையுது அது குறையாமல் பார்த்துக்கோங்க இந்த குலதெய்வத்தினுடைய அருள் குறையும் போது திருமண வாழ்க்கையில் பிரச்சனை குழந்தை அமைப்பில் பிரச்சனை இதெல்லாம் கொடுக்கும் இந்த அஞ்சில் அது ஆட்சி பெற்ற சனி சூரியனோட இணையிறதுனால குழந்தைகளான மன வருத்தம் குழந்தைகளுடைய மனக்கசப்பு திடீர்னு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை ஆகுது திடீர்னு அப்பா குழந்தைகிட்ட பேச மாட்டேன்னு சொல்கிறது குழந்தை அப்பாக்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்கிறது இது மாதிரியான சிக்கல் குழந்தைக்கு ஏதேனும் ஒரு தொந்தரவுகள் ஏற்படுறது இதை அஞ்சாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் சனி சொல்கிறது திடீர்னு ஒரு காயங்கள் ஏற்படுத்திக்கிறதா இருக்கட்டும் மன வருத்தங்கள் ஏற்படுத்திக்கிறதாக இருக்கட்டும் உடல் மற்றும் மன காயங்கள் வந்து இந்த துளாராசிக்கு குழந்தைகள் வழியில் உண்டு குழந்தைகள் வழியில் மனக்கசப்புகள் உண்டு குழந்தைகள் வழியில் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலையில் என்ன குழந்தை இப்படி இருக்கானே அப்படின்னு நினச்சி பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் துளாராசிக்கு மாசி மாதத்தில் நடந்தே தீரும் தையிலேருந்து இந்த அமைப்பு உண்டு அது மார்ச் மாதம் முழுக்க கண்டினியூ ஆகும் இதை சரி பண்ணுறதுக்கு ஒரே தீர்வு குழந்தை வழிபாடு கருப்பு நிறங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மாசி மாதம் இந்த துளாராசிக்கு ஏன்னா கருப்பு நிறங்களை சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் சனி தான் துளாராசிக்கு அஞ்சாம் வீட்டில் ஆட்சி சனி தான் அதிஷ்ட அதிர்ஷ்டத்தை சொல்கிறார் ஸோ சனி அப்படின்ற போது உக்கிரமான தெய்வங்கள் கூரை இல்லாத தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கணும் கூரை இல்லை தெய்வங்கள் கூரை இல்லாமல் இருக்குன்னா அதனுடைய உக்ரம் அளவுக்கு இருக்குன்னு அர்த்தம் அது சனியினுடைய காரத்துவத்துக்கு கீழே வரும் கிராமங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் பெரும்பாலும் அந்த மாதிரி இருக்கும் ஸோ அந்த மாதிரி தெய்வங்களை நீங்கள் குறிப்பிட்டு வழிபட்டிங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும் பெரும்பாலும் நான் கருப்பு நிறத்தை பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை பெரும்பாலும் இந்த ஏழரை சனி சனி அஸ்தாஷ்டம் சனி காலகட்டங்களில் பயன்படுத்துகிறாங்க அது தவறு ஆனால் இந்த மாதம் மாசி மாதத்துக்கு உங்களுக்கு இந்த ஒரு நிறம் பயன்படுத்துறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் பயன்படுத்துங்க துளாராசிக்கு இந்த மாதிரியான ஒரு அட்வைஸை நம்ம கொடுக்குறோம்